Hi my dear beautiful peoples in the world, good morning. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, இளைஞர்களே, வாலிப பெண்களே, Gen Z kids, two K kids, அப்புறம் ஜீவராசிகள், அப்புறம் வானம், நீர், நிலம், நெருப்பு, இந்த உலகத்தில் என்ன என்னெல்லாம் இருக்கோ எல்லாமே எனக்கு சேவை செய்திருக்கிறது. ஆமாம், எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. நான் நல்லா இருக்கிறதுக்காக, சந்தோஷமாக இருக்கிறதுக்காக, ஈவன் தோ my dresses, ஏன் என்னுடைய தாடி, என்னுடைய கண்ணாடி கூட என்னை வந்து சந்தோஷப்படுத்திருக்கிறது, அமைதிப்படுத்திருக்கிறது, நிம்மதிப்படுத்திருக்கிறது. ஏகப்பட்ட புஸ்தகங்கள் நான் படித்தேன். ஆனால் பத்து பைசாவுக்கு அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. நிறைய படித்தேன், ஒரு பைசாவுக்கு கூட பிரயோஜனம் இல்லை. ஏனென்றால் ஒரு படித்தவன் ஏழையை ஏமாற்றக்கூடாது என்ற கருத்தில் சிறு வயதிலிருந்து இன்று வ- இந்த வயது வரையும் கண்ணும் கருத்துமாக இருந்து விட்டேன். அதனால் என்னால் ஏமாற்ற முடியல. இங்கே உன்னை பெக்கும் பொழுது உன்னை படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்றான். யார்? உங்கள் அப்பாவும் உங்கள் அம்மாவும். ஏன் தருமா? அப்போ தான் நீ நிறைய சம்பாதிப்பியான். ஏடா, சம்பாதிக்கிறதுக்காக, காசு பின்னால் ஓட்டுக்காக, அஹ், திருட்டுத்தனம் பண்ணுறதுக்காக, அயோக்கியத்தனம் பண்ணுறதுக்காக, ஒவ்வொரு செல்ஃபோனு விற்கிறது, அதை விற்கிறது, அஹ், நகையை விற்கிறது, அதை கடத்துறது, இதை கடத்துறது, ரொம்ப சாமர்த்தியமாக போலீஸ்காரங்கிட்ட இருந்து தப்புறது, இன்டர்போரில் இருந்து தப்புறதுன்றதுக்காக வாடா போய் படிப்பீங்க. இதுக்காடா வக்கீலுக்கு படிக்கிற? இதுக்கா நீ ஜட்ஜி ஆகுற? இதுக்கா நீ போ போலீஸ்காரனை விடு, அவன் படிக்காதவன். போலீஸ்காரனை விடு, அவன் மூஞ்சி முகர கட்டையெல்லாம் பார்த்தியா? போலீஸ்காரன்லாம் எவனாவது எந்த குடும்பத்துலையாவது ஒரே ஒரு முகம், அழகான முகம் இருக்கா பார்த்துருக்கியா? அது சாபம். அது போலீஸ்காரங்களுக்கே உண்டான சாபம். அவன் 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 மூஞ்சி நல்லா இருக்காது, அவன் பொண்டாட்டி மூஞ்சி நல்லா இருக்காது, அவன் பிள்ளைங்க மூஞ்சி நல்லா இருக்குது, நல்லா இருக்காது. பாவம், கொஞ்சம் நஞ்சமாக காவலாளி எப்படிப்பட்டவன், வெளியே பயிரை தின்பதை கேள்விப்பட்டிருப்ப. போலீஸ்காரன் இந்த உலகத்தை காப்பாற்ற வேண்டியவன். அவன் கஞ்ச கையேந்தி பவனில் போய் பிச்சை எடுத்துன்னுக்குறான். சரி, அவனை விட்டுரு. நான் ஏதோ ஒரு நல்ல விஷயம் பேச வந்தேன். ஸோ இப்போ நான் வீடியோ போடுறேன். என் பின்னால் ஏகப்பட்ட அஹ், ஒரு ஒரு குரூப் இருக்காங்க. எல்லாருமே எனக்கு சேவை செய்கிறாங்க. டான்ஸ் போடுறேன், பாட்டு படிக்கிறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன். ஏன் தெரியுமா? எனக்கு நல்லா தெரியும் இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை என்று. நான் முதல் கொண்டு, என் புஸ்தகங்கள் முதல் கொண்டு, நான் படித்த அறிவு முதல் கொண்டு மயிர் தான். அதனால் தயவு செஞ்சு அங்கே போய் படிக்கிறேன், இங்கே போய் படிக்கிறேன், உன் அப்பன் பிச்சை எடுத்தாடாலே அவன் சம்பாரிச்சு லட்சக்கணக்கில் உன்னை படிக்க வைக்கிறதுக்கு அனுப்புகிறான். ஏன் தெரியுமா? திருடுறதுக்கு. அப்படிப்பட்ட படிப்பு கல்வி அல்ல. ஜான் பாஸ்கோ படித்திருக்கிறேனே, அனுபவ படிப்பு, அதுதான் கல்வி. காமராஜர் எங்கடா போய் படித்தார்? எம்ஜிஆர் எங்கே போய் படித்தார்? அதனால் படித்து விட்டு திருடாதே, செத்துடுவ, பார்த்துக்க. என்ன எப்பா ஜான் பாஸ்கோப்பா, இவ்வளோ படிச்சிருக்கேன், பத்து பிசாக்கு பிரயோஜனம் கிடையாது. படிக்காதே, படிக்காதே.